வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே நள்ளிரவில் இரண்டு காட்டு யானைகள் விளைநிலங்களில் புகுந்து பயிர்கள் நாசம் செய்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். பேரணாம்பட்டு அருகே உள்ள கோட்டையூரில் உள்ள விளைநிலங்களுக்குள் நள்ளிரவில் புகுந்த இரண்டு காட்டு யானைகள் சோளம், நெற்பயிர், வாழை மற்றும் மாமரங்களையும் வேலிகளையும் சேதப்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் தெரிவித்தும் வனத்துறையினர் காலதாமதமாக வந்து விரட்டியதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் கிராம மக்கள் இரவு முழுவதும் அச்சத்துடன் இருந்ததாக கவலை தெரிவித்துள்ளனர். சேதமடைந்த பயிர்களுக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னுடைய 2 ஏக்கர் நிலத்தில் சோளம், வாழை மரம் இருந்தது. நைட்டு 11 மணிக்கு வந்து யானைங்க, 2 யானை, ஒரு பெரிய யானை, ஒரு சின்ன யானை வந்து சோள பயிரெல்லாம் நாசம் பண்ணுச்சு. நாங்கள் பக்கத்தில் வனக்குழு பிளட் வச்சுருந்தார். அவருக்கு தகவல் சொன்னேன். அவர் தகவல் சொன்னதுமே வந்து 2 பானம் விட்டார். 2 பானம் விட்டோம், அவுட்டு விட்டு தொத்துனாங்க. தொத்தியும் போய் ஏரியில் இருந்து திருப்பி ரிட்டன் வந்து நைட்டு 3:45 வரைக்கும் இங்கேயே இருந்து எங்களை ரொம்ப தொல்லை பண்ணி வீட்டு பக்கத்தில் இருந்த வாழை மரம், சோள நிலத்தில் சோளம் வச்சுருந்தேன் நாட்டுங்க, அதெல்லாம் கீழே கல் கம்பம் 2 உடச்சி எல்லாம் இங்கேயே இருந்து நைட்டு 3:45 வரைக்கும் நாங்கள் எங்களை தூங்க விடலை. தொல்லை பண்ணி நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு தகவல் சொன்னோம். ஃபாரஸ்டார் வந்து விடிய காலம் 4 மணிக்கு தான் வந்து ஓட்டினாங்க. அப்போ தான் போச்சு. என்ன எங்களுக்கு பக்கத்தில் காட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப பயமாக இருக்குது. வனக்குழு பாதுகாப்பு தந்து யானைகளை விரட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.